ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சுகுணா. இந்த வாரம் ரிசப்ஷனில் டியூட்டி. வருகிற ஃபோன் அழைப்புகளுக்கு பதில் சொல்லி தேவையான விவரம் தந்து குறிப்பிட்ட நபர்களை அழைப்பதில் சுகுணா பரபரப்புடன் இருந்தாள். எப்படியும் பொழுது போகும். இடையே சந்தியாவுக்கும் ஃபோன் பண்ணலாம். அவளிடம் பேசுவதில் ஒரு வசதி இருக்கிறது. சுகுணாவை பற்றிய எல்லா விவரங்களும் தெரிந்தவள். லைன் கிடைத்து விட்டது. நீ எப்படி பிஸியா? As usual. Prakash வந்திருக்கா? வந்திருக்கான், இப்போ இல்லை, ஸ்டோர் ரூம் போயிருப்பான். நேத்தே கேட்கணும்னு நினச்சேன், உன்னோட மேரேஜ் ப்ரொப்போசல் என்னாச்சு? உன் ஜாதகத்தை யாரோ வாங்கிட்டு போனாங்களே. கேட்கக்கூடாது என்று நினைத்த கேள்வி கேட்கப்பட்டு விட்டது. புரியல. எனக்கேத்த ராஜகுமாரன் இன்னும் வரல என்றாள் லேசாய் வலுக்கட்டாயமாய் சிரித்து. அந்த நிமிஷம்தான் அவன் உள்ளே வந்தான். எவரிடம் விசாரிப்பது என்று யோசிக்காமல் தீர்க்கமாய் இவளையே பார்த்து கொண்டு அருகில் நெருங்கினான். ஒரு நிமிஷம் Sandhya. Yes please. Miss Suguna தன்னைத்தான் தேடி வந்திருக்கிறான். என்ன வேணும்? நான் தான். சாரி, நீங்கள் வேற ஏதோ பேசும்போது டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? நத்திங். ஹாய் சந்தியா, நான் அப்புறம் கான்டாக்ட் பண்ணுறேன் என்றபடி ரிசீவரை கீழே வைத்தாள். சொல்லுங்க. கோமலா என்னோட ரிலேட்டிவ், அவங்க தான் உங்களை பார்க்க சொல்லி என்னை அனுப்புனாங்க. முகம் மாறாமல் அவன் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தாள் மனதுக்குள். சுத்த போர் வந்த விஷயத்தை சீக்கிரம் சொல்லேன் என்ற நினைப்புடன். ஒரு ஆப்ளிகேஷன், எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், என்னோட ஃபாதர் not well, இடது கை இடது கால் பேரலிசிஸ், பட் இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும். ஒரு வீல் சேர் ஜஸ்ட் ஃபார் கிடைச்சா. சுகுணாவின் முகம் லேசாக மாறியது. நீங்கள் நினச்சா ஹெல்ப் பண்ணலாம் என்றான் அவசரமாய். வெளிநபர்களுக்கு தருவதில்லை, முழுக்க முழுக்க ஹாஸ்பிட்டல் உபயோகத்திற்குத்தான் என்று சொல்ல நினைத்தவள் எப்படி சொல்லலாம் என்று யோசித்தாள். அவனே மீண்டும் கெஞ்சுகிற தோரணையில் பேசினான். கோமலா தான் சொல்ல சொன்னாங்க, எப்படியும் இந்த ஹெல்ப் வேணும்னு. Let me try என்றாள் அரைமனதாக. அவன் பிரகாசமானான். நிச்சயம் கிடைக்கும், உங்க சக்தி உங்களுக்கே தெரியாது என்றான் புகழ்ச்சியாக. சீஃப் உள்ளதான் இருக்காரு, இவளிடம் பிரியம் உண்டு. இந்த இடம் தாண்டி போகும்போது கண்ணில் சிரிப்பு தெரியும். இவள் அப்பா உடம்பு சரியில்லாமல் போன போது மிக குறைந்த கட்டணத்தில் வைத்தியம் பார்த்தவர். உள்ளே போன போது எஸ், என்ன வேணும்? அவ்வளவுதானே, ஸ்டோர்ல சொல்லிட்டு எடுத்துக்க, நீயே பத்திரமா ரிட்டர்ன் பண்ணிடு, ஓகே என்றார் சீஃப். நிமிஷமாய் வேலை முடிந்துவிட்டது. வெளியே வரும்போது உள்ளூர உற்சாகமாய் இருந்தாள். அவனும் யூகித்திருக்க வேண்டும். Thank you என்றான் இவள் பேசும் முன். நான் என்ன சொல்லுவேன்னு I know உங்களால் முடியும்னு. Thank you, thank you very much. எப்போ வேணும்? 14, 15 2 நாளும் நானே வரேன். ஆட்டோவில் வச்சு கொண்டு போயிட்டு மறுபடியும் பத்திரமா ரிட்டர்ன் பண்ணிடுறேன். மறுபடியும் ஒரு முறை பெரியதாய் நன்றி புன்னகை பூத்து விட்டு போனான். சந்தியாவுக்கு மீண்டும் டயல் செய்தாள். சந்தியா, என்ன உங்கள் ஆள் போயாச்சா? சி, அது ஒரு ஆப்ளிகேஷன். சீரியஸாக சொல்லு, என்ன பிரச்சனை? ஏன் ட்ராப் ஆச்சு? உன்னோட மேரேஜ் செட்டில் ஆயிரும்னு நினச்சோம். சுகுணா லேசாய் கசிந்தாள். பக்கத்தில் எவரும் இல்லை. கண்ணில் பளபளப்பு, நீர் ததும்பி கீழே விழாமல் ஜாலம் காட்டியது. எதிர்ப்புற பூஜாடி கலங்கி தெரிந்தது. பொண்ணு ஃபோட்டோவும் அனுப்பினோம், ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறான்னு சொல்லி. என்னமோ தெரியல, வேற வேறன்னு பாருன்னு பதில் போட்டுட்டான். அவனை மீறி எதுவும் பண்ண முடியாது.
போன மாதம் ஒரு நாள் வீட்டுக்கு வந்த போது சொன்னார். அவர் மூலம்தான் ஜாதகமும் போட்டோவும் அனுப்பியது. அவர்தான் இப்படி ஒரு வரன் இருப்பதாக தகவல் சொன்னது. நிச்சயம் இந்த வரனை நானே முடிச்சு தரேன். பையன் மட்டும் எஸ்ன்னு சொல்லிட்டா போதும். வேற எதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம் என்று நிறைய உற்சாகப்படுத்தி விட்டு போனார் ஜாதகம் வாங்கி போன போது. ஏன் இந்த மனிதர்கள் சுலபமாய் நிராகரிக்கிறார்கள்? பிடிக்கவில்லை என்று சொல்ல எது ஆதாரம்? அழகா, உடம்பா, பணமா, எதை வைத்து நிர்ணயிக்கிறார்கள்? ஒருத்தனுக்காய் வளர்பவளை இன்னொருத்தன் கட்ட முடியாது என்று மழுப்பல்கள். அப்படியெனில் எனக்கான கணவன் எங்கே? ஹாய், என்ன சைலண்ட் ஆயிட்ட? சந்தியா இறைந்தாள் மறுமுனையில். போவது விடு, இந்த அப்பன் இல்லைன்னா இன்னொரு குப்பன்னு எங்க பாட்டி சொல்லுவாங்க. இவர் சுப்பன் இல்ல, சுரேஷ் என்றாள் சுகுணா சிரிப்புடன். ஓ, பேரெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க? வேற வழி இல்லாம எப்படியெல்லாம் ஹோப் கொடுத்து பையன் வீட்டிலேருந்து பேட்ச் பேட்சா 3 தடவை என்னை பார்க்க வந்து. சுரேஷும் வந்தானா? ம், அவர் பாம்பேல வேலையாம். இவங்க பார்த்து ஓகே சொன்னாதான் அவர் வருவாராம். சர்தான் யார் விட்டு தள்ளு. அப்புறம் சிறிது நேரம் பேசி விட்டு வைத்தாள். எனக்கே மனசுக்கு கஷ்டமா இருந்தது. ஒரு ரீசனும் சொல்லாம ஏன் வேணாம்னு சொல்றாங்கன்னு. பொண்ணு போட்டோ பார்த்தா நல்ல மாதிரி தெரியலன்னு கமெண்ட் அடிச்சானாம் ராஸ்கல். போறான் விடு, மனுஷ குணம் போட்டாலேயா தெரியும். ஏதோ ஒரு அஜாக்கிரதையில உளறிவிட்டு போனார் இரு குடும்பங்களுக்கும் இடையே தூது போனவர். அழத் தோன்றியது, அளவில்லை.